ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனவரி 21 இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுபடி சரண்ராஜா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது Super Singer 11 நிகழ்ச்சியோட இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுபடி 10 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சரண்ராஜா ஓட்டிங்ல என்ன ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக கடைசி இடமான 10வது இடத்துல அன்பென்சன் இருக்கிறாங்க. இவங்க 4350 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 9வது இடத்துல பாலப்பிரியா இருக்கிறாங்க. இவங்க 4790 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 8வது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க 5880 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல ஃபர்கன் இருக்கிறாங்க. இவங்க 7150 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல அஃபர்காம் இருக்கிறாங்க. இவங்க 14740 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல தவசிலி இருக்கிறாங்க. இவங்க 26,130 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க 31,460 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிகில் இருக்கிறாங்க. இவங்க 78,360 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திசாதனா இருக்கிறாங்க. இவங்க 97,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் இடத்தில் தொடர்ந்து சரண்ராஜா இருக்கிறாங்க. இவங்க 1,01,460 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கி சரண்ராஜா ஒரு புதிய சாதனையை படைத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக சரண்ராஜா இவங்க தான் வரப்போறாங்க அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்து, அதாவது இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக யார் வர வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.